Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ என்னால் வந்துட்டு கண்டினியூஸாக வந்து வீடியோ போட முடியல. ஸோ அதுக்காண்டி ஃபஸ்ட்டு சாரி சொல்லிக்கிறேன். ஏன் ரீசன்னா வந்துட்டு மழை காலம், அப்புறம் குழந்தைங்க, பத்தாததுக்கு டைலரிங் கிளாஸ் வந்துட்டு அதுவுமே அது எனக்கு நல்லா லீவு தான். இருந்தாலும் இந்த மழையில் வந்துட்டு என்னால் வந்து இந்த குழந்தைங்களை சமாளிச்சுட்டு என்னால் வீடியோ போட முடியல. அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சாரி. ஸோ கண்டிப்பாக வந்து தனியாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி ஒரு குக்கிங் விளாக் தான். குக்கிங் விளாக்னால் வந்துட்டு சாதா வீடியோவில் குக்கரில் ஃபஸ்ட் டைமாக வந்துட்டு வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுருக்கேன். ஸோ அது எப்படி இருக்குன்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எப்படி செஞ்சுருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருந்துச்சு, நாங்களாம் சாப்பிட்டோம். ஸோ அது எப்படி செஞ்சேன் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் போய் பார்க்குறேங்க. பார்த்துட்டு எல்லாருமே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? வாங்க, சிக்கன் வெஜிடபிள் பிரியாணி ப்ளஸ் வந்துட்டு அந்த கத்திரிக்காய் கோதுன்னு சொல்லுவோம்ல, கத்திரிக்காய் தொட்டுக்க. ஸோ அதுவும் செஞ்சுருக்கேன். சரி வாங்க போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம், சரிங்களா? ரெண்டும் செஞ்சேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. பசங்களுக்காண்டி செஞ்சேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக குக்கர் வாங்கியிருக்கோம், செஞ்சு பார்ப்போம். இது வந்து 10 லிட்டர் குக்கர், நான் கடைக்காண்டி கொஞ்சம் பெருசாக வாங்கினது. ஸோ செஞ்சு பார்ப்போம் தான் செஞ்சேன். இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு உங்களுக்கு வந்து கொடுத்துறேன். ஃபஸ்ட்டு எப்போதும் போல் பிரியாணிக்கு எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி தான் செஞ்சேன். ஃபஸ்ட்டு எண்ணெய், அது கூட வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி இலை, பட்டை இதெல்லாம் போட்டுக்கிட்டு கூடவே வெங்காயம் இருக்குது பார்த்திங்களா, வெங்காயம் நல்லா நீல வாக்கில் பெரிய வெங்காயமாக எடுத்து அரிஞ்சு போட்டுக்கிட்டு அது வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூட பார்த்திங்கன்னா தக்காளி, தயிர், நல்லா புளிச்ச தயிர், அது கூட பார்த்திங்கன்னா புதினா, இதை எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சுருந்தேன். ஸோ அந்த இதையும் எடுத்து போட்டு நல்லா நல்லா வதக்கிட்டு அது கூட பார்த்திங்கன்னா மசாலா, கரம் மசாலா, பிரியாணி மசாலா, மஞ்சத்தூள் எதையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஏற்கனவே காய் வந்துருக்கும், வச்சுருப்போம், சரிங்களா? நான் வந்து எங்கள் அண்ணன் கடையில் 20 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, சரிங்களா? உருளைக்கிழங்கு வீட்டில் ஏற்கனவே இருந்தனால வந்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு நிறைய நமக்கு எவ்வளோ என்னென்ன காய் இஷ்டமோ அதெல்லாம் போட்டுக்கலாம். எனக்கு இந்த 3 காயும் வந்து பெஸ்ட்டு, நல்லா பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிட்றதுனால இதெல்லாம் போட்டுக்கிட்டேன். பச்சை பட்டாணி இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லாதனால நான் அதை வந்து போடலை. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா வதங்கின பிறகு ஏற்கனவே வந்து கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி புதினா நிறையா சேர்த்தா தான் இன்னும் டேஸ்ட் அதிகமாகும். நல்லா வந்து கொத்தமல்லியும் வந்து அது எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இது கூட போட்டு நல்லா வந்து கிளறிக்குவோம். நான் புதினா ஏற்கனவே சேர்த்துட்டேன். கொத்தமல்லி வந்து இப்போ தான் சேர்க்குறேன். நல்லா வதங்கின பிறகு தான் சேர்க்குறேன், சரிங்களா? நான் தயிரோட கொத்தமல்லி சேர்த்துட்டேன். அதாவது தக்காளி, தயிர், கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டேன். புதினாலாம் இப்போ தான் நான் வந்து கொத்தமல்லியை சேர்க்க போகிறேன், பாருங்கள்.
சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்கும். ஏன்னா வந்து இந்த குக்கரில் வந்து எனக்கு அடி பிடிச்சிச்சு, அதனால் சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த சாதம் வந்து வாடை வராமல் இருக்கும். நான் ரெண்டுமே போட்டுக்கிட்டேன், புதினா கொத்தமல்லி அரிஞ்சு தான் ஒன்றா தானே வச்சுருந்தேன், அதனால் வந்துட்டு ரெண்டுத்தையுமே போட்டுக்கிட்டேன். நல்லா கிளறி விடணும். கிளறக்கூடிய நல்லா வாசனை வந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா காய் வந்து அரை வேக்காடாக வெந்திருக்கும். இதுலேயே வந்து உப்பு எல்லாமே போட்டோமா, நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி, எந்த கப்பில் வந்து அரிசி எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பில் 1.5 கப்பாக வந்து ஒரு கப்பு அரிசினா 1.5 கப்பு தண்ணி, அந்த ரீஜனை வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வந்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து இப்போ வந்து கொஞ்சம் கொதி வர வரைக்கும் வந்து நம்ம வேக விட்டுக்குவோம். பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்த பிறகு தான் நம்ம வந்து அரிசி வந்து ஊற வச்சுருக்கோம், சரிங்களா? சில பேர் வந்து பிரியாணி அரிசி போடுவாங்க. நான் பிரியாணி அரிசி இல்லை, சாதா அரிசி தான் போட்டிருக்கேன். நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்கிடையில வந்துட்டு கத்திரிக்காய் தொக்கு செய்கிறதுக்காண்டி வந்துட்டு நம்ம வந்துட்டு அதுக்கான ஏற்பாடு பண்ணுவோம். நம்மள்ட்ட வந்து புளிப்பு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் வந்து தெரியலைன்னா லெமன் இருந்துச்சுன்னா புளிஞ்சு விட்டுக்கலாம், சரிங்களா? அப்போ வந்து புளிப்பும் அந்த காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம கத்திரிக்காவுக்கு ரெடி பண்ணிடுவோம், சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து வேர்க்கடலை கூடவே வந்துட்டு வெள்ளை எள், ஸோ ரெண்டுத்தையும் கலந்து நல்லா கொஞ்சம் ஒரு ப்ரௌனாக ஆகிற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நீல வகையில் அந்த சிவப்பு கத்திரிப்பாங்கள்ல, அந்த மாதிரி கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய் அது. இதை வந்து கடையிலேருந்து வாங்கி நீள நீளமாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம், சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, காயும் வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வச்சிருந்தேன்னு சொன்னீங்கன்னு பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம், சரிங்களா? குயிக்காக சொல்லிடுறேன். சேர்த்துட்டு அதை வந்துட்டு ஒரு அரை வேக்காடு லைட்டாக ஒரு 2 கொதி வர வரைக்கும் அரிசி சேர்த்து ஒரு 2 கொதி, அதாவது அரை வேக்காடு வேகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம தம்மு போட்டுக்கலாம்.
இன்னும் அள்ளி போட்டு.
அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வதக்கி எடுத்தோம் பார்த்திங்களா, அதே எண்ணெயில் கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அது கூட வந்துட்டு வெங்காயம். எனக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து எதுக்கு யூஸ் பண்ணாலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து சின்ன வெங்காயம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். பிரியாணிக்குன்னா நான் அந்த பெரிய வெங்காயம், மற்றபடி நான் என்ன வச்சாலுமே சின்ன வெங்காயம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து இதெல்லாம் பீகாரில் கிடைக்காது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் கிடைக்கும். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வதக்கி எடுத்துகிட்டு அது கூட வந்து கத்திரிக்காய், அப்புறம் மசாலாலாம் போட்டு, அப்புறம் ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட், நம்ம சொன்னோம்ல கடலையும் வேர்க்கடலை எள்ளும், கடலை எள் அதெல்லாம் போட்டு வதக்கி அரைச்சி வச்சுருவோம் சொன்னேன்ல. ஸோ அதையும் சேர்த்து பேஸ்ட்டாக சேர்த்துட்டு அப்படியே நல்லா கொதிக்க விட்டோம்னா, லைட்டாக புளி ஊற்றி கொதிக்க விட்டோம்னா செம்ம டேஸ்ட்டான ஒரு இது வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதுதான் வந்து கத்திரிக்காய் தொக்கு, சரிங்களா? இது இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ வந்து பிரியாணி பார்ப்போம். இப்போ என்னென்னா அரிசி வந்து நல்லா கொதி வந்துருச்சு. நான் எடுத்து பார்த்தேன், அரை வேக்காடாக வந்து வெந்துருச்சு. இனிமேல் வந்துட்டு நம்ம வந்து விசில் போட்டுக்கலாம். பார்த்திங்களா, அரிசியும் தண்ணியும் ஓரளவுக்கு அந்த சமமாக இருக்கிற மாதிரி வந்துட்டு பார்த்திங்களா, இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ வந்து ஓகே, இப்போ வந்து எல்லாம் ஓகேவாகிட்டு உங்களுக்கு தேவையான நெய் ஊற்றிங்க. என்கிட்ட நெய் இல்லாதனால நான் நெய் சேர்க்கல. இப்போயும் வந்து அந்த புளிப்பு உரப்பு எல்லாம் எவ்வளோ இருக்குது எல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து விசில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விசில் வந்து வந்துருச்சு. பிரியாணி ஓவர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா? பாப்பா போய் பாரு. ஒரு விசில் தான் வச்சேன். ஒரு விசில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி சொல்கிறது, அந்த விசில் இறங்குற வரையும் வெயிட் பண்ணேன். நான் ஃபைனலாக வந்துட்டு பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். திறந்துட்டேன். காயெல்லாம் மேலே வந்துட்டு கிரேவியெல்லாம் கீழே இருந்துச்சு. ஸோ ஸ்மெல்ல வந்து செம்மையாக இருந்துச்சு. வாங்க சாப்பிடுவோம். ஒரிஜினல் பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அது கூட அந்த கத்திரிக்காய் தொக்கு சொல்ல வேணாம், செம்ம. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. அப்புறம் எப்படி சார் அதெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.